அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேன் அப்பா. சர்வ தேவனே, இந்த வேளையில உங்க சமூகத்திலே தாழ்த்தி வெறுமைக்கு ஜெபிக்கிற தகப்பனே, உங்க அன்பு மகன் சில்வாவுக்காக நாங்க ஜெபிக்கிறோப்பா. அவங்க குடும்பத்துக்காக நாங்க ஜெபிக்கிறோம். உங்க பிள்ளைகளுடைய படிப்புக்காக நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா,
இந்த வேளையிலே உங்களுடைய பிள்ளைகள் அங்கிருந்து போன் போட்டு ஜெபிக்க தகப்பனே சொன்ன தகப்பனே ஸ்தோத்திரம்ப்பா. பிள்ளைகளுடைய மனப்பாரத்தை எல்லாம் கர்த்தரே இவர் அறி மனப்பாரத்தை எல்லாத்தையும் நீ அறிஞ்சிருக்கிறீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஜெயத்தை நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
உடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அவங்க கடல் தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடல் தகப்பனே ஸ்தோத்திரம் செய்த அந்த தொழிலை தகப்பனை ஆசீர்வதிப்பீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பேதுரு தகப்பனே, நீ தகப்பனே ஆழத்துல கொண்டு வலையை போடுன்னு சொல்லும் போது தகப்பனே ரெண்டு படகு நிரம்பி வழியத்தக்க ஆண்டவரே மீன்களை நீ கொடுத்தது போல அன்பு மகனுக்கு தகப்பனே மீன்களை நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொழிலை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, ஒரு குறைவு இல்லாதபடி உங்க குடும்பத்தை நீர் நிறைவாக்கி கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்,
கர்த்தர் செய்வீராக, நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த பிள்ளைகள் துக்கம்லாம் சந்தோஷம் மாறட்டியா.
ஆமென்,
சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. இந்த பிள்ளைகள் துக்கத்தை நீ சந்தோஷமா மாற்றி கொடுங்கப்பா.
ஆமென்.
அப்படி கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம்.
சமாதானத்தை
குடும்பத்துல சமாதானம் உண்டாகட்டும், ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அவங்க பட்டணத்துல அவங்க ஊர்ல தகப்பனே நல்ல ஒரு சமாதானத்தை கொடுக்க முடியா ஜெபிக்கிறையா.
ஆமென், ஆமென்,
ஆண்டவரே, எங்க சண்டை சச்சரவு இல்லாதபடி சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. இலங்கையில தேவ சமாதானம் இறங்கி வர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளை இன்று முதல் நீர் ஆசீர்வதித்து பல மடங்கா மேன்மைப்படுத்தும்.
ஆமென்,
குறைகள் நிறைவாகட்டியா, குறைகள் நிறைவாகட்டியா, குறைகள் நிறைவாகட்டியா. இந்த பணத்துக்கு நான் அப்படியே செய்து ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்,
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்க ஜெபத்தை கேட்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்,
அடுத்தபடியே தகப்பனே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம். ஜான் ஜெபராஜ் தேவகத்துல போய் ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஐயா ஜான் ஜெபராஜ் தேவன் ஆசீர்வதிங்க, மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, மகனை ஆசீர்வதிங்கப்பா. கணவன் மனைவியா இருந்து தகப்பனே கர்த்தாவே உடைய ஊழியத்தை கட்டி எழுப்ப நீர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பத்துக்கு ஏற்றத்தாழ்வு வந்தாலும் தகப்பனே அதெல்லாம் தகப்பனுடைய சமூகத்துல வைத்து ஜெபித்து சந்தோஷமா உடைய பிள்ளைகள் இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா.
ஆமென்.
குறைகள் எல்லாம் நிறைவாக்கி கொடுங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உடைய மகன் மாம்சத்தின்படி எந்த காரியத்தையும் செய்யாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து கர்த்தாவே நீ சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க ஜான் ஜெபராஜை நீர் ஆசீர்வதி இம்மட்டுமே நீ வழிநடத்தி வந்தேன் ஆண்டவரே தகப்பனே. தொடர்ந்து கர்த்தர் பொறுப்படுத்தி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி வழிநடத்த முடியா ஜெபிக்கிறேன். நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொன்னீரே, எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா நான் இரு என்று சொன்னீரப்பா.
ஆமென்,
உன்னுடைய பிள்ளைகள் உமக்காக உத்தமனாய் நடக்க கர்த்தர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல போடுதான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று சொன்னீங்கப்பா. பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம். குடும்பத்தை கட்டி காக்கிற மகனாக, குடும்பத்தை தகப்பனே ஸ்தோத்திரம் நேர்மையை நடத்துற நல்ல ஒரு குடும்ப தலைவனாக கர்த்தர் நீர் பிள்ளையை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறார். ஏற்ற பரிசுத்தத்தை நீ கொடுப்பீராக. அதுக்கேற்ற கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை உடைய மகனுக்கு நீ கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பலத்தகிற பிள்ளை ஆசீர்வதிக்கட்டும், மனைவியை ஆசீர்வதிங்க, கொடுத்த மகனை ஆசீர்வதிங்க, ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. போகும் இடமெல்லாம் கர்த்தர் பிள்ளைகளுக்கு உண்டாகிற தகுந்த ஞானத்தை கொடுத்து நீ வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறேன். இன்னும் ஆயிரக்கணக்கான பாடல்களை கர்த்தருடைய வாகனம் கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்வீராக, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆண்டவரே ஆர்த்திக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஆர்த்திக்காக தகப்பனே சோத்ர சோத்ர சோத்ர. ஆண்டவரே ஜெ ஜெய் ஜெய் ரவிக்காக நான் ஜெபிக்கிறேன். ரவி மோகனுக்காக நான் ஜெபிக்கிறேன். ரவி ஜெய் ஜெய் ரவிக்காக தேவ சமூகத்துல வருகிறேன் ஐயா. இந்த பிள்ளைங்க உலகத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் கர்த்தாவே இந்த குடும்பங்களை எவ்வளவு அழகாக கொண்டவரே, அழகான ஒரு குடும்பமாய் காணப்படும் தகப்பனே இந்த குடும்பங்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு ஆண்டவரே விலகி போகாதபடி கர்த்தர் பிள்ளைகளை நீ கட்டி எழுப்ப முடியாது ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரட்சித்து தாங்கப்பா.
ஆண்டவரே சோத்ரம் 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 ஜெய் சோத்ரம் சோத்ரம் சோத்ர ராஜா ஜெய் ஜெய் ரவி தேவகத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே.
துதிக்கிறவர்களா மாற்றுங்க, ரட்சித்து தாங்கப்பா.
சோத்ரம் ஆர்த்தி உங்களுக்கு கற்ப ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகளுமே அறியட்டும் தகப்பனே, ரட்சிக்கப்படட்டே சப்பா.
ஆமென்.
அந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டே சப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எத்தனையோ பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள் கர்த்தாவே உண்மை என்னவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்திருக்கிறார்கள் ஐயா. பிரிந்து போன குடும்பங்களா நீ கட்டி எழுப்பியிருக்கிற நன்றி செலுத்துகிற ஏசப்பா.
ஆமென்.
ஏராளமான குடும்பங்களை நீ கட்டி எழுப்பியிருக்கிற தகப்பனே. அந்த ஒரே சோத்ரா பிள்ளைகள் குடும்பம் அழகாக கட்டப்பட்டு வந்த குடும்பத்தை தகப்பனே ஒரு புயல் காற்று அடித்தது போல பிள்ளைகள் குடும்பத்தை சிதறடித்துக் கொண்டு இருக்கு தகப்பனே. அந்த சாத்தானுடைய கிரியை அழிச்சு போடுங்க ஏசப்பா. ஆண்டவரே காற்றையும் கடலை அதட்டி இறையாதே அமைதலாய் இருன்னு சொன்ன தகப்பன் அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துல காணப்படும் எல்லா இரைச்சலையும் தகப்பனை அமைதிப்படுத்தும் சாமி, அமைதிப்படுத்துங்க ஆண்டவரே. சோத்திரம் ஆர்த்தி ஆர்த்தியும் ஆர்த்தி கணவரையும் ஆசீர்வதிங்க. கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் உமக்காக வைராக்கியம் கொண்டு எலும்பட்டும் தகப்பனே. குடும்பமா கட்டப்படட்டையா. குடும்பத்துல காணப்படுற குழப்பங்கள் மாறட்டும் தகப்பனே. குழப்பங்கள் மாறட்டும் தகப்பனே. இந்த குழப்பங்கள் மாறட்டியா. பிள்ளைகளை கர்த்தர் மறுபடி கட்டி எழுப்பி மையப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் அந்த பிள்ளைகளுடைய குடும்பம் செதறி போகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள முடியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. கல்வா ரத்த கூட பிள்ளை மறைச்சு கொள்ளுங்கப்பா. கர்த்தர் மேலும் பார்த்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதேன்னு சொன்னீங்களப்பா. வருத்தப்பட்டு பாருங்க சுமக்கிறவர்களே நீங்க என்ன இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொன்னீங்களப்பா. இந்த இளைப்பாறுதலின் ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளப்பா. கர்த்தருடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை கர்த்தர் அங்கே ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபத்தை கேட்டு ஜெயந்தர தேவனுக்கு கோடி நன்றி.
ஆமென், ஆமென்,
தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
கர்த்தன் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு தேவன் கரங்களை தட்டி அனுப்பிச்சு.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரம் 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 சோத்ரம். ஊழியக்காரங்களுக்காக ஜெபம், திருச்சபைக்காக ஜெபம், நிறைய ஜெப குறிப்புகளுக்கு ஜெபம்.
ம். ம். அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
என் தகப்பனை உயிரோடு இருப்பதும் சுகமாயிருப்பதும் உங்களோட கிருபப்பா.
நன்றி இயேசப்பா.
ஏசப்பா, எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் ஏதாவது இருக்குமே ஏசப்பா, எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா.
ஆமென்.
உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென், ஆமென்,
நானும் ஏசப்பா அத்தையும் இணைந்து ஜெபிக்கிறோம் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா எங்கள் ஜெபத்துக்கு பதிலை தாங்க ராஜாவே. அப்பா ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காகவும் ஏசப்பா திருச்சபை போதகர்களுக்காகவும் மிஷனரிமார்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே.
ஏசப்பா உமக்காய் வைராக்கியமாய் ஊழியம் செய்யணும் என்று ராஜாவே எழும்பி நிற்கிற இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ராஜாவே.
ஆமென் ஏசப்பா.
அப்பா இவர்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குவீராக ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா ரட்சிக்கப்படாதவர்களை கர்த்தர் ரட்சித்து தருவீராக ஏசப்பா.
ஹல்லேலூயா.
ஏசப்பா திருச்சபை போதகர்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்க ராஜாவே.
ஆமென்.
திருச்சபை பற்றி பிடிக்கட்டும் ஏசப்பா. திருச்சபைக்கு வருகிற விசுவாச பிள்ளைகள் ராஜாவே குருமாரை பார்த்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென். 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 எல்லாம் குருவானவர் ரட்சிங்க ஏசப்பா.
குருமாருடைய சாட்சி அப்படி காணப்பட கிருபை செய்யுங்கப்பா.
குருவானவர்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
திருச்ச குருவானவர்கள் ஏசப்பா அவர்களிடத்துல ஆவியின் கனிகள் காணப்படணும் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா நற்குணம் காணப்படணும், நற்சாட்சி காணப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
எல்லாருக்கிட்டையும் அன்பாய் அவர்கள் பேசணும் ராஜாவே.
ஆமென்.
பார்ஷியாலிட்டி பார்க்காம ராஜாவே தாழ்மையாய் உம்மை போல உம்மை போல மாற்றுங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
எல்லா ஆலயத்து திருச்சபை போதகர்களும் ஏசப்பா குழப்பங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும்.
குருமார்கள் மத்தியில் காணப்பட்ட குழப்பங்கள் மறையட்டும் ஆண்டவரே.
சமாதானத்தை சந்தோஷம் அவங்களுக்கு தாங்க, அவங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஏசப்பா உமக்காய் ஊழியம் செய்கிறவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா என் தகப்பனை ஏசப்பா எங்கள் தேசத்து திருச்சபைமார்கள் குருமார்கள் எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும்ப்பா.
ஆமென்.
அவங்களுடைய குற்றங்கள் குறைகள் ஏதாகிலும் இருக்குமானால் உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஏசப்பா.
ஆமென்.
அவங்கள ஏசப்பா நீங்களே திருத்தி வழி நடத்துங்க ராஜாவை. பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென். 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 ஆமென்.
ஆவியின் கனிகள் காணப்படணும் ராஜாவே. உம்மை போல மாற்றுங்க, உம்மை போல மாற்றுங்க ஏசப்பா.
ஆமென். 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 ஆமென்.
எல்லா ஊழியம் செய்யற பிள்ளைகளையும் உம்மை போல மாற்றுங்க. உம்மை போல தாழ்மை, உம்மை போல அன்பு, உம்மை போல எல்லாருக்கும் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக ராஜாவே.
மாற்றுங்க ஏசப்பா, மாற்றுங்க ஏசப்பா, மாற்றுங்கப்பா, மாற்றுங்க ஏசப்பா.
ஏசப்பா மிஷனரிமார்களுக்கு ஜெபிக்கிறோம் அப்பா. அவங்க காடுகளிலும் மலைகளிலும் சென்று ஊழியம் செய்யறாங்கப்பா.
நன்றி ஏசப்பா.
ஏசப்பா அவங்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க தெய்வமே அப்பா. எல்லா சாத்தானின் துர்ச்ச ஏசப்பா துர்ச்சனைக்கும் விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க ஏஞ்சல்ஸை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
அப்பா உங்க ரத்தத்தினால பிள்ளைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
மிஷனரிமார்கள் அவங்களுடைய பிள்ளைகளை டோனாவூர்ல விட்டுட்டு அவங்க தனியா போய் ஊழியம் செய்யறாங்கப்பா. அந்த பிரிந்து வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப துக்கமான வாழ்க்கை ராஜாவே.
ஆமென்.
நீரே அவங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவீராக ராஜாவே. அவங்க பிள்ளைகளோட படிப்பின் தேவை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா.
ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா.
ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் ஒரு நாளும் குறைய வரக்கூடாதுப்பா ஏசப்பா. எந்தெந்த மிஷனரிமார்கள் ஊழியக்காரர்கள்லாம் கஷ்டத்தின் நிலைமையை கடந்து வந்துட்டு இருக்காங்களோ ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க.
ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் அப்பா.
மனம் இறங்குங்க. இந்த உலகத்துல அவங்கள ராயலா மாற்றுங்க.
ஆமென். ஆமென்.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா எல்லா ஊழியக்காரர்களையும் கனப்படுத்துங்க தெய்வமே.
ஆமென். கனம் பெற்றாய் என்று சொன்னீர் ஏசப்பா. ஆமென் ராஜா.
நீரே ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராகப்பா. இந்த உலகத்துக்கு முன்னாடி கர்த்தரே உயர்த்தி ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேன்மைப்படுத்துவீராகப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஊழியம் செய்யற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரிமார்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா.
ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும்.
என் தகப்பனே உமக்கை சின்ன ஊழியம் முதல் பெரிய ஊழியம் செய்யற எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
எல்லாரையும் உங்க ரத்தத்துக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. ஊழியம் செய்கிறவங்களோட குடும்ப குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க தெய்வமே. போக்கையும் வரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஏசப்பா.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆமென்.
அவங்களோட பிள்ளைகளெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. பேர பிள்ளைங்க எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பாவோட நாமம் மகிமைப்படணும் ராஜாவே. ஒரு சந்ததி அவரை செய்து சேவிக்கும், அது என்றென்றைக்கும் ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் சொல்லிருக்கீங்கப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஏசப்பா ஊழியம் செய்கிற பிள்ளைகளோட சந்ததி ஆண்டவருடைய சந்ததி எனப்படணும் ராஜாவே.
ஆமென்.
கர்த்தாவே ஏசப்பா எல்லா ஊழியக்காரர்களையும் ஏசப்பா பலப்படுத்துங்க. சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. எங்கள் ஜெபத்துக்கெல்லாம் பதிலை தருகிறதுக்காய் நன்றி ஏசப்பா.
நன்றி ஏசப்பா. நன்றி ஏசப்பா.
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி. இந்த வேளையிலும் கூட ராஜாவே செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே.
ஆமென்.
சிறு பிள்ளைகள் ஏசப்பா, வாலிபர்கள், வயதானவர்கள் ஏசப்பா, எல்லாரும் ஏசப்பா செல்லுக்கு அடிமைப்பட்டு கிடக்காங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே, நீங்க தான் இந்த பாவத்துல இருந்து விடுதலை செய்யணும் ராஜாவே.
ஆமென் ராஜா.
செல்போனை தேவையான நேரத்துக்கு மட்டும் எடுத்துட்டு ஏசப்பா தேவையில்லாத நேரத்துல இல்ல ஏசப்பா எல்லா பிள்ளைகளும் பைபிள் படிக்க, பிரேயர் பண்ண ஏசப்பா உம்மை துதித்து பாட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
செல்போன் யார் யார் வீட்டுல எல்லாம் இருக்குதோ ஏசப்பா நீங்க உலாவி வாங்கப்பா, நீங்க ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஏசப்பா செல்போன்னால ஏசப்பா அநேக பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிற ராஜாவே.
ஆமென் ஏசப்பா.
ஜனங்களுடைய கண்கள் பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படணும்ப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்கள் தேசத்து ஜனங்களுடைய கண்களை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென். ஆமென்.
எந்த பாவ வலையிலும் விழுந்து விடாதபடி ஏசப்பா பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க.
சோத்திர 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 சோத்திரம்.
பாவ சேற்றில விழுந்து கிடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி எடுப்பீராக ராஜாவே.
எடுக்கும் எடுக்கும் ஆண்டவரே.
பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கென்று வைராக்கியமாய் நிற்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ராஜாவே.
மாற்றுங்க ஏசப்பா.
யார் யார் பேர்ல எல்லாம் பரலோக திட்டம் வச்சிருக்கீங்களோ அந்தந்த பிள்ளைங்க வாலிப தம்பிகளெல்லாம் எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா.
மக்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க ஏசப்பா. குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
வாலிபர்கள் எழும்பி தேசத்தை கலக்குகிறவர்களாய் மாறணும் ராஜாவே.
மாற்றும் ஆண்டவரே, மாறட்டியா
ஏசப்பாவோட வேதத்தை சுமக்கிறவர்களா மாறணும் ராஜாவே.
மாறட்டும் ஏசப்பா,
ஏசப்பா யாரெல்லாம் செல்போன் கையில வச்சிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம் வேதத்தை சுமக்குகிறவர்களாய் ஏசப்பா ஜெபிக்கிறவர்களாய் ஏசப்பா வேதத்தை நேசிக்கிறவர்களாய் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றித்தாங்கப்பா.
மாற்றுங்க ஏசப்பா.
ஏசப்பா என் தேவனே உம்மாலே முடியும் ராஜாவே. நீரே சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவன் அப்பா. நீ செய்ய நினைத்தது ஒரு காலம் தடைப்படாது ராஜாவே.
ஆமென் ஐயா. பிள்ளைகள்
ரட்சித்து தாங்க, ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சித்து தாங்க ஏசப்பா. குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே.
ஆமென் ஆண்டவரே.
ஏசப்பா எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா.
செல்போன் எதுக்கு யூஸ் பண்ணணும் ஞானத்தையும் அறிவையும் தாங்க ராஜாவே.
ஆமென் ராஜா.
எல்லா பிள்ளைகளும் இந்த பாவத்துல இருந்து விழு விடுதலை செய்யுங்க ஏசப்பா.
ஆமென் ஏசப்பா.
கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கரங்களை தட்டி நன்றி சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
முதியோருக்கு ஜெபம் இல்லை.
இல்ல.
ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம்ப்பா. முதியோர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. வயது சென்ற பிள்ளைகளை என் தேவகத்துல பூர்த்தி நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா முதியோர்களையும் தேவகரம் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
அவங்களை பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறையா.
ஆண்டவரே, முதியோர்களை தகப்பனே, குடும்பங்கள் கர்த்தாவே அவங்களை ஒதுக்காதபடி கர்த்தாவே அவங்களை நேசிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. வயதாயிட்டு தகப்பனே பணம் இருக்கு என்று தகப்பனே முதியோர் இல்லத்துல கூட சேர்த்து சேர்க்கணுங்கிற எண்ணத்துல இருக்காதபடி கர்த்தாவே அவங்க குடும்பத்துல அவங்களையும் ஒரு பிள்ளையாக நேசிச்சு அவங்களை கர்த்தாவை பராமரிக்க அவங்களுக்கு உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. குடும்பத்துல அப்படியே ஒவ்வொருத்தரும் அந்த அன்பு நீர் கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவர் எத்தனை பிள்ளைகளை அவங்க கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து தகப்பனே பிள்ளைகளை பராமரித்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும்போது அந்த பிள்ளைகள் நல்லா இருக்கும் போது பெற்றோர்களை நிறைய குடும்பத்துல ஒதுக்கி இருந்தாங்க ஏசப்பா. இனிமே இந்த குடும்பத்துல அப்படி யாரையும் இந்த வயதானவங்களை ஒதுக்க கூடாது ஏசப்பா. பணம் இருந்தாலும் இல்லாட்டாலும் தகப்பனே நம்ம குடிக்கிற சாப்பாடு அவங்களும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி தகப்பனே நல்ல ஒரு நிறைந்த உள்ளத்தோடு அவங்க பெ- பெற்றோர்களை கவனிக்கட்டும் தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா. இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கம் உள்ள நியாயத்தீர்ப்பு உண்டுன்னு சொன்னீங்க ஏசப்பா. பெற்றோர் மேல ஒரு இரக்கமுள்ள பிள்ளைகளாக உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. மாமியார் மாமனார் மேல ஒரு இரக்கம் அவங்களுக்கு இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே நியாயத்தீர்ப்பு நாளிலே இரக்கமுள்ள நியாயத்தீர்ப்பு நடக்கும் என்று சொன்னீங்களப்பா. இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கம் உள்ள நியாயத்தீர்ப்பு நடக்கும் என்று சொன்னீங்களே தகப்பனே. நீ நீதி உள்ள தேவனப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரையா. ஒன்றையும் தகப்பனே நீ விட மாட்டீர் கர்த்தாவே. எல்லாவற்றையும் முன்னாலே நிறுத்தி எல்லாவற்றுக்கும் நியாயத்தீர்ப்பு நடக்குமே தகப்பனே. அந்த உணர்வு எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கட்டும் ஐயா. குடும்பத்துல இருக்கிற பெரியவர்களை அதிகமா நேசிக்கட்டும் தகப்பனே. ஒதுக்காதபடி, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்லாதபடி கர்த்தாவே அவர்களும் நான் பேசுகிறது அவங்களும் கேட்கட்டும். அவங்களுக்கும் நல்ல ஆண்டவரே நம்ம பேசுறத ஒரு ஒரு பே- பேசி அவங்களை ஆலோசனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த க- குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்யறதுக்காக நன்றி இசப்பா. முதியோர்களை ஆசீர்வதி ஆண்டவரே, முதியோர்களை ஆசீர்வதிப்பா. யாரும் முதியோர் இல்லத்துல சேர்க்காத பாதுகாத்துப்பா. முதியோர்கள் விரோதமாய் செயல்படுற பிசாசின் கிரிகளை கட்டிந்து கட்டி நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். முதியோர்கள் விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகளை கட்டிந்து கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். குடும்பத்துல இருந்து பிள்ளைகளை தான் முதியோர்களை ஒதுக்க வைக்கிற அந்த பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாகட்டும்.
ஆமென்.
அந்த பிள்ளைங்களுடைய சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத பிசாசின் கிரிகளை கடிந்து கட்டி நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிற எல்லா குடும்பத்திலையும் கர்த்தருடைய ஆவியான பிள்ளைகள் குடும்பத்தை ஆளுகை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு நான் ஜெபிக்கிறையா. தொழில் செய்யற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறையா. தொழில் செய்யற எல்லா பிள்ளைகளும் தொழிலை ஆசீர்வதிங்க தகப்பனை, ஆசீர்வதிங்கப்பா. தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்துல இருக்க பிள்ளைகள் கடனெல்லாம் அடைக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசாப்பா. தொழிலெல்லாம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க தகப்பனை. சோத்திர தகப்பனை, வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலையை நீர் ஆசீர்வதித்து கொடுங்க ஏசப்பா. தொழில் செய்யற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் குடும்பத்து தலைவரா இருந்து எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பத்தையும் குறைகளை நிறைவாக்கி கொடுங்க. அவங்க நாம் மாத்திரம் இந்த குடும்பத்துல மகிமைப்படட்டையா. பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்க முடியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்யுங்கப்பா. உங்களுடைய நாம் மாத்திரம் வைந்துட்டோம். இயேசுவை நான் ஜெபிக்கிறேன். குறைகள் நிறைவாகட்டும், குறைகள் நிறைவாகட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைகள் நிறைவாகட்டும், குறைகள் நிறைவாகட்டும்.
ஆமென். ஆமென்.
ராஜா அப்படியே பிள்ளைகளுடைய தொழில் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். படிக்கிற பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. மேல் படிப்பு படிக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா.
ஆசீர்வதிங்க.
பிள்ளைகள் தகப்பனே ஸ்தோத்திரம். படிப்புல ஒரு மாற்றம் உண்டாகட்டும்.
ஆமென்.
பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
எல்லா பிள்ளையுமே நல்ல மதிப்பெண் எடுக்கணும் யா. படிப்புல கர்த்தாவே பிள்ளைகள் குறைந்திருந்தாலும் பிள்ளைகள் அதை பத்தி கவலைப்படாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென்.
நீர் ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம்,
மேல் படிப்பு ஆசீர்வதிங்க தகப்பனே. வேலைக்கு காத்து வேலைக்குள்ள வாசலை படிப்புக்கு ஏற்ற வேலையை கொடுத்து நீர் ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
சோத்திரப்பா, சோத்திரப்பா. என்ன குரூப் எடுக்க வேண்டும் சொல்லி பிள்ளைகள் யோசனை பண்ணிட்டு இருப்பாங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் கர்த்தாவே உசித்தமான குரூப்புகளை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் செய்யுங்க. இந்த படிப்புக்கு தேவையான எல்லா பணத்தையும் சந்திச்சு கொடுங்க ஏசப்பா, சந்திச்சு கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம்.
வானத்தின் தகப்பனை பொக்கிஷ சாலையை திறந்து நீர் ஆசீர்வதிக்கிற தேவனப்பா.
ஆமென்,
பொக்கிஷ சாலை திறந்து கொடுங்க ஏசப்பா. இது எப்படி ஆயிற்று ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி மக்கள் பிரமிக்கத்தக்க கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க.
ஆமென்,
ஒவ்வொரு குடும்பத்தையும் அற்புதத்தை செய்யுங்க.
ஆமென்.
படிப்புக்கு தேவைகள் எல்லாத்தையும் தகப்பனை ஆசீர்வதித்து கொடுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்படி பலத்த கரத்துல ஒப்பு தடையெல்லாம் உடைச்சு நொறுக்கி போடுங்க. கர்த்தருடைய கரம் கிரியைச்சிட்டு கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் வெளிப்படட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, ரோட்ல பிளாட்பாரத்துல வீடு வாசல் இல்லாதபடி கர்த்தாவே ரோட்ல அங்கெங்குமே பிள்ளைகளை தேடி படுத்து கிடக்குறாங்கப்பா.
ஸ்தோத்திரம்.
அவங்களெல்லாம் கர்த்தருடைய நல்ல ஒரு காப்பகத்துல சேர்க்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
காப்பகம் வைத்து நடத்துறவங்க தகப்பனே அவங்களெல்லாம் கொண்டு போய் பராமரிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் சித்தமான கவர்மெண்ட் வச்சுக்கா என்னன்னு தெரியல தகப்பனே, எனக்கு தெரியும் அந்த விவரம் எனக்கு தெரியல சுவாமி.
உங்களோட பேசுங்க.
ஆனாலும் கூட தகப்பனே கவர்மெண்ட் கூட தகப்பனே ரோட்ல பிளாட்பாரத்துல வீடு வாசல் இல்லாத பிள்ளைங்களுக்கு கூட தகப்பனே ஆண்டவரே கன்னியாகுமரி ரோட்ல கிடந்து பிளாட்பாரத்துல கிடந்து தூங்குவாங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அவங்க எல்லாம் தகப்பனே ஸ்தோத்திரப்பா தவுந்துகிட்டே போவாங்கப்பா.
வீடு வாசல் இருக்கிறது.
ஜனங்கள் தகப்பனே சாப்பாடு இல்லாம தகப்பனே இருப்பாங்கப்பா. அவங்க எல்லாத்தையும் ஏசப்பா கர்த்தர் ஒப்பு கொடுக்குறேன் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல ஒரு காப்பகத்தை நீ உண்டு பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறேன். யாரும் இல்லாத அனாதை தகப்பனை ரோட்டில் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, மழையிலே வெயிலே இருப்பாங்கப்பா. அவங்களுக்கு நல்லபடி நல்ல அந்த இடத்தை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அவங்க கூட தகப்பனை நல்ல நர்ஸ், நல்ல டாக்டர், நல்ல ஆயா மகள் வைத்து அவங்களை நல்லா பராமரிக்கணும்ப்பா. அவங்க துக்கெல்லாம் சந்தோஷம் மாறட்டே ஏசப்பா. அப்படி மாற்றுங்கப்பா. அவங்களுடைய பழத்த கருத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே ஒரு பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறப்பா. எங்க ஜெபத்தை கேட்கிறீங்கப்பா. எங்க ஜெபத்தை கேட்டு ஜெயம் தருகிற தேவ நீரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களுடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா.
ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்க மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஒரு ஆத்தும அழிவு சித்தம் இல்லப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டையா.
ஸ்தோத்திரம். ஆமென்,
எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டும். அதிகாரிகள் அரசியல்வாதிகள் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. தலைவர்களா ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. நாட்டை ஆளுகிறவர்கள் தேசத்தை ஆளுகிற ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா தலைவர்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென்.
உம்முடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா.
பரிசுத்தப்படுத்துங்க.
கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க, ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவே நாம் ஜெபிக்கிறையா. ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கா ஜெபிக்கிறப்பா. சமாதானத்தை கொடுங்கப்பா. வருஷம் மூணு வருடமா இந்த சண்டைகள் நடந்து கொண்டு இருக்குன்னு சொன்னாங்க தகப்பனே. ஸ்தோத்திர ஸ்தோத்திரையா. தகப்பனே வீடுகள் வாசல்கள் தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் அழித்து கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. கர்த்தாவே இறங்கி தகப்பனே ஒரு இரக்கத்தை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
அப்பா
ஒரு இரக்கத்தை கொடுங்கப்பா. இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கமுள்ள நியாயத்திற்கு உண்டு சொன்னீங்களப்பா. ஒருவருக்கு ஒரு இரக்கத்தை கொடுங்கப்பா. இது நிமித்தம் தகப்பனே தொழில்கள் அழிக்கப்படுதப்பா.
ஆமென். சமாதானத்தை.
ஆண்டவரே பணங்கள் நஷ்டமாகிக்கிட்டு இருக்கப்பா.
ஸ்தோத்திரம்.
குடும்பங்கள் கண்ணீரோட கண்ணீர்ல தகப்பனை சாபத்துக்குள்ளாக போறாங்கப்பா. கர்த்தர் இதுல இருந்து முழுமையான ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியான ஜெபிக்கிறப்பா.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உக்ரைன்ல இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
ரஷ்யாவில இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தேவ நாம மகிமை படட்டும்பா.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. எங்களை தாழ்த்துக்கிறோம், வெறுமையாக்குறோம்.
ஆமென். சமாதானம்.
இந்த ஜெப குறிப்பு நீ தந்திருக்கிறீர். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராகப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
தடைகளை உடைச்சி போட்டு நொறுக்கி கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுத்தும் ஆண்டவரே, வல்லமை வெடி வெளிப்படுத்தும் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் சொன்னீரேப்பா.
ஆமென். ஆமென்.
நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்களேன் சொன்னீரப்பா. கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தேசத்துல சமாதானம் வந்து உண்டாகட்டியா, உலகம் முழுவதும் சமாதானம் உண்டாகட்டியா ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
இந்த கொள்ளை நோய்களாம் முழுமையாக நீர் அப்புறப்படுத்தி போடுங்கப்பா, அப்புறப்படுத்தி போடுங்கப்பா, அப்புறப்படுத்தி போடுங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தர் கிரியை செய்யுங்க தகப்பனே. உம்முடைய கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. இன்னும் தகப்பனே சித்தம் இல்லாத காரியங்கள் பூமியில நடமாடும். ஆனால் கர்த்தாவே சோத்திரப்பா, சித்தம் இல்லாதபடி மனித புயத்துல தகப்பனே சில காரியங்கள் செயல்பட்டு கொண்டு இருந்தார்கள். ஆனால் கர்த்தாவே இந்த காரியத்தை நீர் அதமாக்கி போட்டு மாட்டியா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
அதமாக்கி போட்டு மாட்டவரே, இந்த காரியத்தை நீர் அதமாக்கி போட்டு சுவாமி.
ஆமென். ஆமென்.
ஐயா, உன் சித்தம் இல்லாத காரியங்கள் தகப்பனே சோத்திரம் சோத்திரம் பூமியிலேயே உலகத்துக்குள்ளேயும் மக்கள் மத்தியிலே தகப்பனே உன் சித்தம் இல்லாத காரியத்தை பிசாசு எந்த காரியத்தை தகப்பனை ஊதி வைத்திருப்பான். ஆனால் அவன் வெட்கப்பட்டு போக முடியாது. என் கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வீராக நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் ஜெபித்த எல்லா ஜெபத்தையும் கேட்ட தேவனை ஸ்தோத்திரிப்போம்.
ஆமென்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வேற எதுவும் குறிப்பு இருக்கா? உம் கர்த்தாவே, இந்த வேளையில எங்களுக்கு தந்த ஜெப குறிப்புக்காக நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
ஜெபத்தெல்லாம் கேட்டு ஜெயிந்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா.
ஆமென்.
தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. உன் நாம மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.